வணக்கம் மக்களே. பொங்கல் ஹாலிடேஸோட ஃபஸ்ட்டு சண்டே ஸ்டார்ட் ஆகிருக்கு. எல்லோரும் அவங்கவுங்க ஊருக்கு ட்ராவல் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ராவல் பண்ணும்போது சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கள். பார்த்தாலே தெரியும் ரொம்ப க்ளௌடியாக இருக்குது. ஸோ எல்லோரும் கொஞ்சம் சேஃபாக இருங்க, சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ எதை பற்றினதுன்னா, நேற்று நம்ம நண்பர் வந்து ஏன் எனக்கு ஃப்ரெண்டே இல்லைன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதில் தனியாக போகிற ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பிளானில் எக்ஸ்க்ளூட் ஆகிட்டு பிளானை தனியாக எக்ஸிக்யூட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸோட பெர்ஸ்பெக்டிவ் இருந்தது. இப்போது இந்த வீடியோவில் அந்த பிளானை கேன்சல் பண்ண ஒரு ஃப்ரெண்டோட பெர்ஸ்பெக்டிவ், அதாவது நேற்று அந்த பிளானுக்கு போக வேண்டி இருந்து போகாமல் போன ஒன் ஆஃப் the friend நான் தான். ஸோ எப்பவுமே நமக்கு வந்து ஒரு சைடு ஆஃப் the perspective தெரியும், இவன்லாம் கேன்சல் பண்ணுவான், இவன் வரமாட்டான். பட் ரெண்டாவது சைடு என்னன்றதை சொல்கிறது தான் இந்த வீடியோ. இது அந்த வீடியோக்கான ரிப்ளைலாம் கிடையாது. அவனுக்கு தெரியும் நான் ஏன் வரல, எதனால் வரலன்ட்டு. ஜஸ்ட்டு என்னுடைய சைடையும் இந்த சைடு ஆஃப் வியூவையும் உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அண்டு நீங்கள் இன்னும் அந்த ஃபஸ்ட் வீடியோ என் ஃப்ரெண்ட் எனக்கு ஏன் ஃப்ரெண்டு இல்லைன்ற வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோவுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கான டாபிக் நான் இப்போ பேசுகிறது என்னென்னா, ஏன்டா இப்படி, எனக்கு ஏன்டா இப்படின்ற சாங்கில் வரா மாதிரி எனக்கும் போகணுன்னு ஆசை இருந்தது. நிறைய பிளான்ஸில் நம்ம கிளம்பி போகலாம், இந்த மாதிரி டூர் போகலாம், இல்லை அவுட்டிங் போகலாம், ட்ரிப் போகலாம், அந்த மாதிரிலாம் தோணும். பட் அதுக்கு மேஜராக வர்ற பெரிய பிரச்சனை என்னென்னா, ஃபஸ்ட்டு விஷயம் காசு, ரெண்டாவது விஷயம் வந்து டைம். நம்மள நிறைய பேர் வந்து நிறைய டிபெண்டன்சி வச்சுருப்போம். ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கும், வாடகை கட்டணும், இஎம்ஐ கட்டணும், லோன்ஸ் கட்டணும். இந்த மாதிரி கட்டிட்டு எல்லாருக்கும் நம்ம பண்ணணும்னு நமக்கு தோணும். ஆனால் நமக்குன்ட்டு ஒரு 100 ரூபாய் செலவு பண்ணால் தோணாது. எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஒருத்தருக்கு 1000 ரூபாய் கிஃப்ட் வாங்கி கொடுத்துருப்போம். ஆனால் 100 ரூபாய் கொடுத்து ஒரு செருப்பு, ஒரு சாக்ஸ் கூட நமக்காக நம்ம வாங்கிக்க மாட்டோம். ஏன்னா அந்த 100 ரூபாய் இருந்தால் அடுத்த நாள் லஞ்சுக்கு ஆகும், பஸ் சார்ஜுக்கு எடுத்துக்கலாம், கேபுக்கு எடுத்துக்கலாம்னு அப்படியே வச்சுருவோம். இது ஒன்றுனா, இன்னொன்று என்னென்னா, நம்ம போகிறதுக்கு காசெல்லாம் இருக்கும், ஆனால் நம்ம போக வேண்டிய நேரத்தில் இன்னொருத்தர் கூட இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும்.
ஒரே நேரத்தில் 2 பேருக்கு பர்த்டே வர்றது, இல்லை வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாத இருக்கும்போது அவங்க கூட இருக்க வேண்டியது நிலமை வரும். அவங்க கூட இருக்கிற டைமில் தான் நமக்கு வெளியே போகிற ஆப்ஷன்ஸும் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது அந்த டைமில் அதையும் மிஸ் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி ரீசன்ஸ்லாம் கிடைக்கும் போது இந்த ரீசன்ஸ்லாம் சொல்லி நம்ம அவுட்டிங்கை வந்து கேன்சல் பண்ணிவிடுவோம். ஆனால் அதை பண்ணிட்டு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னா, ஐயோ வெளியே போயிருந்தால் ஜாலியாக இருந்திருக்கலாமே, வெளியே போனால் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபன் பண்ணியிருக்கலாம், அந்த சான்ஸ் போயிடும். ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் வரைக்கும் தான் இதெல்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு இன்விசிபிள் டார்கெட் பின்னாடி தான் ஓடிக்கிட்டு இருப்போம். அந்த டார்கெட் பின்னாடி ஓட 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 இந்த மாதிரி நிறைய மெமரிஸை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். நமக்கு கிடைக்க வேண்டிய சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் இருக்காது. ஒரு பாயிண்டில் நம்ம வந்து லைஃப்பை திரும்பி பார்த்தோம்னா ஃபுல்லாக நம்ம பண்ண சாக்ரிஃபைசஸ் இல்லைன்னா சின்ன சின்ன விஷயத்தை மிஸ் பண்ண ரிக்ரெட்ஸ் மட்டும்தான் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the time வந்து அந்த நோ சொல்கிற பர்சனுடைய ஃபீலிங் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது நம்ம ஃப்ரெண்டை நம்மளே கத்தியால் அதுவும் நெஞ்சுக்கு நேராக குத்துற மாதிரி இருக்கும். குத்து வாங்குறவனுக்கு வலிக்கும் தெரியும். ஆனால் நம்ம ஃப்ரெண்டை நம்ம குத்துறோமேன்ட்டு குத்துறவனுக்கும் வலிக்குன்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த அவுட்டிங்கை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அந்த அவுட்டிங் போயிட்டு வந்திருப்பாங்க, குரூப்பாகவும் சரி இல்லை தனியாகவும் சரி போயிட்டு வந்திருப்பாங்க. அவங்க போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸாச்சும் அவங்கக்கிட்ட இருக்கும். போன எக்ஸ்பீரியன்ஸும் நம்மக்கிட்ட இருக்காது, போலேன்ற ரிக்ரெட்டும் நம்மக்கிட்ட இருக்கும். டபுள் the pain தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்க நடக்க நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நம்ம மிஸ் பண்ணிடுவோம். ஸோ நேற்று சரவணன் சொன்னது தான் கரெக்டு. என்னை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு டைம்ஸ் ரெடி பண்ணிவிட்டு நம்மளோட டிபெண்டன்சியில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் புரிய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சாவது சின்ன சின்ன மெமரிஸ் சேர்த்துக்கணும். ஏன்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து நமக்கு வந்து இந்த பேர் பெருமைலாம் நிற்க போகிறது இல்லை, சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் நிற்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வெளியே போக முடிஞ்சால் போங்க. ஃப்ரெண்ட்ஸும் கூட சின்ன சின்ன விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்க. காசு இல்லையா ரூமில் உட்காந்து பேசுங்க. காசு இருக்கா வெளியே போய் டீ கடையில் உட்காந்து பேசுங்க. ட்ராவல் பண்ணுங்க. பைக்கில் தான் ட்ராவல் பண்ணணும், காரில் தான் ட்ராவல் பண்ணணும்னு இல்லை. அதுவும் ட்ராவல்ன உடனே வெளியூர் தான் போகணும்னு அவசியமே கிடையாது. நம்ம சொந்த ஊரையே நம்ம முழுசாக பார்த்துருக்க மாட்டோம். இப்போ நாங்கள் சென்னையில் தான் இருக்கோம். முழு சென்னையே ஒரே நாங்கள் ஃபுல்லாக சுற்றிட போகிறது கிடையாது. உங்கள் வைப்பில் செட் ஆகிற ஒரு பர்சன் கூட ஜாலியாக ஒரு ரைடு போயிட்டு அங்கே உட்காந்து 2 பேரும் நல்லா ஷேர் பண்ணி பேசுங்க. குரூப்பாக போங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ லைஃப்பில் சின்ன சின்ன நுவான்சஸ்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்து ஃப்யூச்சரில் அதுதான் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு நல்ல மெமரியையும் உங்களுக்கு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டையும் கொடுக்கும்.
So இந்த வீடியோ பற்றின உங்களோட ஃபீட்பேக்ஸை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் ஃபஸ்ட் வீடியோ பார்க்கலன்னா அதையும் பார்த்துருங்க. அதுலேயும் உங்கள் ஃபீட்பேக்ஸையும் கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் and advance happy Pongal everyone.